ஹாய், இன்றைக்கி என் ஸ்டைலில் ஒரு வெங்காய thogayal எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? இது சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இது எனக்கு காரம் நிறைய வேணுன்றதுனால மிளகா ஒரு 6-7 மிளகாக்கு மேலே எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் எடுத்துகிட்டுருக்கேன். பூண்டு, வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம், கொத்தமல்லி, உப்பு, புளி, அவ்வளோதான் இந்த தொகையலுக்கு தேவை. ஒரு வாணலி வச்சுட்டுருக்கேன். வாணலி வச்சு அதை ஹீட் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வதக்க போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். அவ்வளோதான். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கோம்ல, தனியா, சீரகம், காஞ்ச மிளகா, இதை மட்டும் தனியாக வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வெங்காயம் வறுக்க லேட் ஆகும், அப்புறம் இது கருத்து போயிடும். அதனால் தனித்தனியாக வறுத்துக்கலாம். பூண்டு இப்போ நம்ம வறுக்க போகிறதுல பூண்டு பச்சையாக போட்டு அரைக்க போகிறோம். இந்த தொகையலுக்கு வந்து இந்த பூண்டும் கொத்தமல்லியும் பச்சையாக அரைச்சாதான் டேஸ்ட்டு. ஏன்னா சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் அப்படியே பிரமாதமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆயிலில் வந்து தனியா, சீரகம், காஞ்ச மிளகா இதை நான் வறுத்துக்க போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட. நான் கொஞ்சம் காரம் நிறைய போட்டிருக்கேன் இன்றைக்கி. இது நல்லா வந்து ஆயிலில் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கும் போது மிளகா காம்பை எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது நல்லா வறுக்கணும். இது வறுக்கும் போதே கூட நம்ம பெருங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு, கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால நான் வந்து பொடி பெருங்காயம் தான் போட்டுருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே ஆயிலில் என்ன பண்ணலான்னா, வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ரஃப்பாக வச்சுட்டுருக்கேன்ல, அதையும் போட்டுட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு ஆயிலே நல்லா வதக்கலாம். இதுக்கு இந்த தொகையலுக்கு தேவையான உப்பும் இந்த வெங்காயத்தோடய போட்டுடலாம். ஏன்னா உப்பும் போட்டுட்டா வெங்காயம் சட்டுன்னா வதங்கிடும். ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு கிளாஸ் மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வந்தால் போதும், வெங்காயம் போதும். இந்த தொகையலுக்கு கொஞ்சமாக புளி போட்டுண்டாச்சு. வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டாக நான் போடல. இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, இந்த தொகையலுக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டுன்ட்டேன். போட்டுன்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கிடுத்து பாருங்கள் வெங்காயம். அவ்வளோதான், கண்ணாடி மாதிரி வந்துடுத்து. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுத்து. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். அவ்வளோதான். ஒரு மிக்சி ஜாரில் அந்த வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டேன். காஞ்ச மிளகாவில் இந்த காம்பெல்லாம் எடுத்து போட்டுன்ட்டு மிளகாவை மட்டும் எடுத்து போட்டுருக்கேன். அந்த தனியாவும் சீரகமும் வறுத்து வச்சுட்டுருக்கோம்ல, அதுவும் எடுத்து போட்டுக்க போகிறேன்.
பூண்டு வந்து பச்சையாக போட போகிறோம். இப்போ பூண்டு பச்சையாக போட்டுருக்கோம். தனியா சீரகமும் போட்டுண்டாச்சு. இந்த துவையலுக்கு வந்து ஹைலைட்டே இந்த பூண்டும் கொத்தமல்லியும் தான். ஏன்னா இது ரெண்டுத்தையும் நம்ம வதக்க போகிறதில்ல, இது ரெண்டுமே வந்து நம்ம பச்சையாக போட போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாதத்தில் கலந்து சாப்பிட்டா. நெய் குத்திண்டோ இல்லை நல்லெண்ணெய் குத்திண்டோ கொத்தமல்லி நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் வச்சு, இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒரு பல்ஸ் மோடில் கொஞ்சம் நர நரன்னு அரைச்சாதான் இந்த தொகையல் நல்லாயிருக்கும். இதை அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப இது நர நரன்னு இருக்கணும். வெங்காயம் கொஞ்சம் அப்படியே தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த கொத்தமல்லிலாம் அங்கங்கே தெரிஞ்சால் தான் இந்த இதுக்கே டேஸ்ட்டு, இந்த தொகையலுக்கே டேஸ்ட்டு. அவ்வளோதான், thogayal ready ஆகிடுது. என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.